இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம், பெண் உண்மையிலே மகளிர் தினம். பெண் என்பவள் கல்லூரியில் தேவதை, பள்ளியில் பௌர்ணமி, பணியிடத்தில் பராசக்தி, உறவுகளிடம் கழுகு, சுதந்திரத்தில் பறவை, தனித்துவத்தில் சிங்கமாக இருக்கக்கூடிய அத்தனை சிங்க பெண்களுக்கும் உண்மையிலேயே மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, சார் பெண்களுக்கு இந்த நல்ல நாள்ல சப்போர்ட் பண்ணி பேசுறது ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன் சார்.
நகைச்சுவை உலகத்தினுடைய உலக நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, நடமாடும் கலைக்களஞ்சியமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, நம் மக்கள் அனைவரையுமே நகைச்சுவையில் ஆழ்த்திக் கொண்டிருக்கின்ற நமது மதுரை முத்து அண்ணா அவர்கள் இங்கு வருகை தந்துட்டார்கள். அவர்கள் இந்த தளத்திலே வருக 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 என கரம் கூப்பி அன்போடு வரவேற்று இப்பொழுது அவர்கள் நிகழ்ச்சிகள் இப்பொழுது துவங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து விஜய் டிவியினுடைய தலைச்சிறந்த பேராசிரியராகவும் நாம் அனைவரையும் மகிழ்ச்சிகளை ஆழ்த்திக் கொண்டு அவர்கள் நிகழ்வு நடக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய மேடம் அன்னபாரதி மேம் அவர்களின் தரத்திலே வருக வருக என கரம் கூப்பி அன்போடு வரவேற்று இப்பொழுது மேடையை நமது அண்ணன் முத்து வசம் அவர்கள் ஒப்படைக்கிறார்.